உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் புலவர் நவமணி சண்முகவேல் பணிவான வணக்கம். இன்றைய காணொளியில் என்ன காண இருக்கிறோம் என்றால், பல அன்பர்கள் மேற்கு பார்த்து நிலம் வாங்கலாமா, மேற்கு பார்த்து தலைவாயில் வைக்கலாமா என்று கேட்கிறார்கள். கண்டிப்பாக மேற்கு பார்த்து நிலம் வாங்கலாம், மேற்கு பார்த்து தலைவாயில் வைக்கலாம். ஒரு பழைய இல்லம் வாங்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும், அந்த தலைவாயில் மேற்கு பார்த்து இருக்கிறது என்றால் வாங்கலாம். ஆனால் சில விதிகள் அந்த நிலத்தில், அந்த கட்டடத்தில், அந்த இல்லத்தில் இருக்கிறதா என்பதை நீங்கள் கண்டு வாங்க வேண்டும். அந்த விதிகள் புறம்பாக இருந்தால் அந்த வீட்டை, அந்த நிலத்தை கண்டிப்பாக வாங்கக்கூடாது. என்ன விதிகள்? மேற்கு பார்த்து ஒரு நிலம், மேற்கு பார்த்து ஒரு மனையை வாங்குகிறீர்கள், அந்த மனையை கட்டப்போகிறீர்கள். கட்டுகிற போது வீதியை ஒட்டிய சுற்றுச்சுவர் என்று சொல்லக்கூடிய காம்பவுண்டு, அடுத்து போர்ட்டிகோ, அதுக்கடுத்து கட்டடம். அப்படி என்றால் அந்த காம்பவுண்டில் இருந்து வீடு வரைக்கும் திறந்த வெளி கூடுமான வரை ஒரு 10 அடி அல்லது 12 அடியாவது விட வேண்டும் ஒரு போர்ட்டிகோ அமைக்க. போர்ட்டிகோ கூட வேண்டாம், அந்த காம்பவுண்டை தள்ளி ஒரு 2 அடி 3 அடியாவது தள்ளி அந்த வீடு ஆரம்பிக்க வேண்டும். சரி, அப்படி ஆரம்பிக்கிறீர்கள் என்றால், நான் பார்க்கிறேன், பல இடங்களிலே பார்க்கிறேன், மேற்கிலே தலைவாயில் வைக்கப்பட்ட பல வீடுகளை பார்க்கிறேன், மேற்கிலே பள்ளம் தோன்றுகிறார்கள். என்ன மாதிரி பள்ளம்? தண்ணி தொட்டி பள்ளம் தோன்றுகிறார்கள், மலக்குழி செப்டி டேங்க் தோன்றுகிறார்கள். இது தவறு என்று சொன்னால் நல்ல தண்ணிதானே தோன்றுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். நிச்சயமாக தவறு. உங்களுடைய பொருளாதார வாழ்க்கையை பாதிக்கும்.
நீங்கள் மேற்கு ஒரு 10 அடி 12 அடி விட்டு போர்ட்டிகோ அமைக்கிறீர்கள் அப்படின்னா ஒரு 10-12 அடி செட்பேக் திறந்த வெளி இருக்கும். அப்படி திறந்த வெளி இருந்தால் அந்த மேற்குக்கு நேர் பின்பகுதி கிழக்கு. இங்கு மேற்கே ஒரு 12 அடி விட்டால் அங்கே ஒரு 15 அடியாவது விடணும். மீண்டும் வலியுறுத்தி பேசுகிறேன், மேற்கு எந்த அளவுக்கு திறந்த வெளி இருக்கிறதோ அதைவிட கிழக்கு அதிகமாக இருக்க வேண்டும். இது அடிப்படை சூத்திரம். அப்படி என்றால் பள்ளம் என்று சொல்றது கிழக்கு பக்கம்தான் வர வேண்டும். ஒரு சின்ன சோக்பிட்டு கூட மேற்கு வரக்கூடாது என்பதை கவனத்தில் வையுங்கள். எனவே அமைப்பு என்று பார்க்கின்ற பொழுது இப்ப மேற்கிலே நீங்கள் வாங்குகின்ற பொழுது வடக்கும் கொஞ்சம் இடம் இருந்தால் அங்கேதான் மலக்குழி வடமேற்கில் அமைக்கலாம். அதுவே மேற்கு தள்ளி வாசல் பக்கத்தில் வைத்து விட்டீர்கள் என்றால், மேற்கில் இருந்ததென்றால் உங்கள் பொருளாதாரத்தை, உங்களுடைய முன்னேற்றத்தை அது பாதிக்கும். எனவே மேற்கு என்பது வாங்குவதில் தவறில்லை. மேற்கிலே வீடு கட்டும் பொழுது பார்த்து கட்ட வேண்டும். இப்பொழுதெல்லாம் மனையை பிரிக்கின்ற பொழுது 20க்கு 40 அல்லது 30க்கு 30 என்று பிரிக்கின்ற பொழுது நீங்கள் மேற்கிலே வாங்கிவிட்டீர்கள் என்றால் வடக்கிலே பள்ளம் தோண்ட வேண்டும். அப்படி என்றால் உங்களுக்கு வீடு கட்டுகின்ற பொழுது ஒரு 30 அடினா 25 அடி 26 அடி நீங்கள் வைக்கின்ற பொழுது, காம்பவுண்டு போடுகின்ற பொழுது உங்களுக்கு அங்கு மலக்குழி செப்டி டேங்க் போட முடியாது, பள்ளம் அதுவும் தோண்ட முடியாது, போர் போட முடியாது. மேற்கு திசையில் கண்டிப்பாக பள்ளம் என்ற ஆழ்கிணறோ போரோ வரக்கூடாது. இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு இடம் இருந்து மேற்கிலே நன்றாக இடைவெளி விட்டோம் என்றால் அதனுடைய பின்பகுதி அதை விட அதிகமாக விட்டு பின்பகுதியிலே நீங்கள் செப்டி டேங்க் மலக்குழி அமைத்து மேற்கிலே எந்த பள்ளமும் வராமல் வீடு கட்டினால் நீங்கள் வாழையடி வாழை என வாழ்வீர்கள் என்று வாழ்த்தி நல்ல கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.